Sir வணக்கம் சார். நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் மற்றும் மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். தேர்தல் வந்தாதான் மக்களை நினைக்கிறதா சொல்றாரு, தேர்தல் வரலைன்னா வந்து தன்னுடைய வீட்டு மக்களை மட்டுமே கருதுற முதல்வராக ஸ்டாலின் இருக்கிறாருன்னு எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
எல்லா மக்களையும் தன் மக்களாக நினைக்கிறார். தன் மக்கள் இவர் வந்து தன்னுடைய சகல, தன்னுடைய மகன் மித்துன்னு அந்த மாதிரி நினைக்காம எல்லாத்தையும் அண்ணா வந்து யாரையும் வந்து தோழனேன்னு கூப்பிடல, தம்பின்னு கூப்பிட்டார். அதான் திராவிட இயக்கம். கலைஞர் உடன்பிறப்பு என்னார், எம்ஜிஆர் வந்து ரத்தத்தின் ரத்தம் என்னார். எல்லாருமே சொந்தம். திராவிட இயக்கமே யாதும் ஊரே யாவரும் கேளுருங்க, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். அவருக்கு தெரியாது பாவம். அவரு இன்னும் கம்பராமாயணத்தை எழுதின சேக்கிழார் எழுதின கம்பராமாயணத்துக்கு உரம் எழுதிக்கிட்டு இருக்காரு. அதை முடிச்ச பிறகு தான் இதுக்கெல்லாம் வருவார்.
இல்ல, அவர் அதை என்ன சொல்ல வர்றாருன்னா, தேர்தல் நேரத்துல மட்டும்தான் மக்களை வந்து ஸ்டாலின் நினைக்கிறாரு, அது வரைக்கும் அவர் வந்து தன்னுடைய வீட்டு மக்களுடைய நலனை மட்டும்தான் யோசிக்கிறாரு அப்படிங்கிறார்.
ஆமாம், தேர்தல் வரும்போது தான் மக்களை கவனிக்கணும், அவங்களுக்கு என்ன தேவைங்கிறதெல்லாம் சரியாக பண்ணமா இல்லைங்கிறதெல்லாம் பார்க்கணும். மற்ற நேரத்தில் குடும்பத்தை பார்த்துக்கிறாரு, குடும்பத்தையும் கவனிக்கிறாரு. தப்பு என்ன இருக்கு? குடும்பங்கிறது திமுக பொறுத்தவரை அந்த கட்சிக்கு தொண்டர்கள் தான் குடும்பம், எல்லாத்தையும் பார்த்துக்கிறாரு. அவர் சொல்றது பொதுமக்களை பார்க்கறது தேர்தல் நேரத்தில், கட்சி தொண்டர்களை பார்க்கறது வந்து மற்ற நேரத்தில்ங்கிறார். அதை தான் அவர் சொல்றாரு. கட்சி தொண்டர்களை வந்து குடும்பமாக நினைக்கிறார். ஸ்டாலினுக்கு அது வந்து இதுதானே புகழாத்தானே பேசியிருக்காரு.
ரோட் ஷோ, இப்போ எடப்பாடி பழனிசாமி ரோட் ஷோ நடத்துறாரு, அதே சமயம் மாநாடு நடத்துறாரு, அதுக்கப்புறம் போராட்டங்களையும் நடத்துவேன் அப்படின்லாம் சொல்றாரு. இதெல்லாம் பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் தீவிரமா இயங்குறாருன்னு நம்ம எடுத்துக்கலாங்களா?
அவர் அலோவ் பண்ணியிருக்காங்க, சில ஷோவெல்லாம் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டாக பண்ணுறாங்கிறத பார்க்கறதுக்கு தான் மேற்பார்வையை வந்து வானதி சீனிவாசன் இருக்காங்க பக்கத்தில். கரெக்டாக போகிறாரா, என்ன பேசுகிறாரு, வாய் தவறு எதை மாற்றி கீத்தி பேசிவிட்டாருன்னா நான் ஒன்றும் கூட்டணி இல்லைன்னு ஏதாவது உளறிடக்கூடாதுங்க, பக்கத்துலேயே ஜாக்கிரதை போகிறாங்க. சொன்ன பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்காரு. நல்லா ஒரு வேளை பாருங்க, ஒரு வேளை வானதி சீனிவாசன் கத்தி கத்தி ஏதாவது முதுகில் வச்சுக்கிட்டு இருக்க போகிறாங்க. இந்த சீரியல்லாம் சொல்லுவாங்க, முதுகில் கத்தி இருக்கும், இவன் சொல்கிறதெல்லாம் அவன் சொல்லிக்கிட்டு இருப்பான். அது மாதிரி ஒரு வேளை நடக்குதோ என்னமோ, அதையும் பாருங்க. ஏன்னா அவர் பேசுறதை பார்த்தா அப்படித்தான் தெரியுது. சுற்றி இசட் பாதுகாப்புன்னு போலீஸை போட்டாங்க. அதை மேற்பார்வையிடுறதுக்கு வானதி சீனிவாசன் போட்டாங்க. அவர் எப்படி பேசுவார், என்ன பேச முடியும் அவரால்? கொடுத்த காசுக்கு கொடுத்த எழுதி கொடுத்தா படிச்சுக்கிட்டு இருக்காரு. பாவமாக இருக்கு, பணைய கைதியாக இருக்கார். மீண்டும் சொல்கிறேன், அவர் கூட ஒரு 500 1000 500 பேர் 600 பேர் இருக்காங்க. அவர் எப்படியாவது இந்த பணைய கைதியிலிருந்து அவரை விடுதலை பண்ண பாருங்க. உண்மையான தொண்டர்களா, உண்மையான நண்பர்களாக இருந்தா.
ஓகே.
சார், இப்போ ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர் மோகன் பகவத் வந்து பேசும்பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னா, 75 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா பதவியிலிருந்து விலகிடணும் அப்படின்னு ஒரு மறைமுக ஸ்டேட்மெண்ட்டை modi க்கு விடுத்திருக்கிறாருன்னு இப்போ சொல்லலாம். modi யும் வந்து பதவியை ராஜினாமா செய்ய போறாரு அப்படிங்கிற கருத்தும் பரவுது. எப்படி பாக்குறீங்க நீங்க?
இதில் இன்னொரு ஆங்கிள் நீங்கள் பார்க்கணும். மோகன் பகவத்துக்கு 75 வயசு ஆகும்.
ஆமா.
Modi உனக்கு 75 ஆகுது, எப்படியா முட்டி மோதி எக்ஸ்டென்ஷன் வாங்கிட்டீங்கன்னா என்னையும் சேர்த்துக்கோ, கொஞ்சம் பார்ப்பா அப்படின்னு சொல்லி மறைமுகமாக சொல்கிறார். எனக்கு டைம் முடியுது, என்னையும் சேர்த்து காப்பாற்றிடு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னொரு 10 வருஷம் ஓட்டலாம் அப்படின்னு சொல்கிறார்.
இது ரகசிய டீலிங்க.
அதான் அதுக்கு அர்த்தம்.
ஓ, அப்ப அவருக்கு பதவி ஆசை இருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமாப்பா, என்ன உனக்கு எக்ஸ்டென்ஷன் வாங்கும்போது எனக்கு சேர்த்தி வாங்குன்னு சொல்கிறார், வேற ஒன்றும்
இல்ல, அது நடக்கிறதுக்கு சாத்தியமா? ஏன்னா ஆர்எஸ்எஸ் வந்து அப்படி ஒரு விதிமுறை வச்சிருக்கிறாங்க.
அங்கே விதிவிலக்கே கிடையாதுங்க. வாஜ்பாய் அந்த வயசில் போயிட்டார், அத்வானி போயிட்டார். இவங்க ரெண்டு பேரும் 80 வயசு போனபோது அந்த ரூலை கொண்டு வந்து அதை கோட் பண்ணி வெளியே அமிச்சது வந்து modi. 75 வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது, வாஜ்பாய் எப்படி 80 வயசுல இருக்கலாம்னு சொல்லி வெளியே அமிச்சார். முரளி மனோகர் ஜோஷி அப்படி தான் அமிச்சார், சுஷ்மா சுவராஜ் அப்படி தான் அமிச்சார், அத்வானி அப்படி தான் அமிச்சார். அமிச்சிட்டு இவர் உள்ள வந்து உட்காந்தார். இவருக்கு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி ஆர்எஸ்எஸ்ல அந்த மீட்டிங் நாக்பூரில் நடந்தபோது தன்னை நீக்கிடுவாங்கன்னு தெரிஞ்சவொடனே ஓடி போய் அங்கே உட்காந்துக்கிட்டார். என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க, பதவி சுகத்தானு அந்த அன்னைக்கு போய் உக்காந்துக்கிட்டார்.
10 வருஷம் போகாத modi வந்து இப்ப போனதுக்கு.
ஜாக்கிரதையாக பார்த்து அந்த டைமில் தீர்மானம் வராமல் தப்பிச்சுக்கிட்டார். சுப்பிரமணிய சாமி கரெக்டாக சொன்னார். போய் அங்கே உக்காந்து எப்படியோ சமாளித்து அந்த தீர்மானத்தை கொண்டு வராமல் தடுத்துட்டாரு அப்படின்னு. எப்படிங்க அவரால் முடியும்? உல்லாசவாசி அவர். சம்பந்தமில்லாத சைப்ரஸ் போன்ற நாடுகளுக்கெல்லாம் போறாரு. எதுக்காக போனாரு எவனுக்கு தெரியும்? எங்கேயோ ஒரு நாட்டுக்கு போறாரு, ஏதோ ஒரு அவங்க ஏதோ ஒரு ரிப்பனை கொடுத்தாங்க, விருது வழங்கினாங்கன்னு என்னமோ தூக்கிட்டு வர்றாரு. என்ன விருதுன்னு எவனுக்கு தெரியல. இவருக்கு மாத்திரம் தான் கொடுத்தாங்கன்னு பார்த்தா வந்தவன் அத்தனை பேத்துக்கு கொடுத்துருக்காங்க, அப்புறம் போடுறாங்க. இந்த 3%காரங்க இவருக்கு மாத்திரம் கொடுத்தா போட்டான். அப்புறம் பார்த்தா ஒரு 5-6 தலைவர்களுக்கு கொடுத்துருக்காங்க, அதில் இவர் ஒருத்தர். ஒரு மாநாட்டில் கூப்பிடுறாங்க, குரூப் ஃபோட்டோ எடுக்கிறாங்க, இவரை குரூப் ஃபோட்டோ கூப்பிடல. அப்புறம் இவர் வந்து இது பண்ணி இன்னொரு ஃபோட்டோ எடுத்து ரெண்டாவது ஃபோட்டோ போடுறாங்க. இந்த அளவுக்கு அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்கார் உலகம் பூரா. எதுக்காக அந்த ஊருக்கெல்லாம் போறாருன்னு இன்னைக்கு வரல எவனுக்கு தெரியாது. வெளிநாடுகளுக்கு போனார், அதனால இந்தியாவுக்கு வந்த லாபம் என்னன்னு இன்னைக்கு வரல யாருக்கும் தெரியாது. ஏன் போனார், என்ன பண்ணார் அங்கங்கிறது யாருக்கும் தெரியாது. பல கதைகள் உலாவுது.
நீங்கள் தான் சொல்லணும். நீங்களாம் வரி கட்டுறது இல்லைன்னு நினைக்கிறேன், நல்லா ஜாலியாக இருக்கீங்க. நான்லாம் வரி கட்டுறேன், அதனால தான் கோபம் வரும்.
இப்போ modi க்கு அடுத்து அமித்ஷா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்குது சார்.
அமித்ஷா தான், அமித்ஷா இப்போவே அவர் தானே இருக்கார். அவர்கிட்ட தானே modi வந்து பிரதமராக வேலை பார்க்குறாரு. அவருக்கு அதே ஏஜ் தான். என்னமோ அவர் 60 வயசு ஆகுதுன்னு சொல்லி கதை விட்டார். நான் ஏதோ வாக்கேந்திரத்தை தான் கோல்மால் பண்ணுறாருன்னு பார்த்தா பர்த் சர்டிஃபிகேட்டுக்கே கோல்மால் பண்ணியிருக்கிறார். அவங்களுக்கெல்லாம் ஏது பர்த் சர்டிஃபிகேட்டு, படித்தாங்களா இல்லையான்னு கூட தெரியாது.
யூனிவர்சிட்டியில டிகிரி வாங்கினதா சொல்றாரு.
இதான் modi டிகிரி மாதிரி தான் உலகத்துக்கே உலக புகழ் பெற்ற modi டிகிரி எல்லாம். இப்போ எங்கள் கல்லூரியில் சொல்லுவாங்க, ஏடா modi டிகிரியா modi பிளானாங்கிறாங்க. பார்த்தா இதான் காமனாக போயிடுச்சு. காந்தி கணக்கும்பாங்க அந்த காலத்தில், அது மாதிரி வந்துருச்சு. modi டிகிரியாடாங்கிறாங்க.
இப்போ ஒருவேளை இப்ப பிரதமர் modi அவர்கள் மாறிட்டாங்க அப்படின்னா பாஜகவுடைய நிலைமை எப்படியா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
ஒருத்தரை நம்பி ஒரு கட்சி இருக்குதுன்னா அந்த கட்சி அழிஞ்சு தான் போகும். அடுத்த ஆள் வருவாங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலை வந்து அவருக்கு நேரடியாக அவருக்கு பெரிய ஆபத்தை உண்டாக்கிக்கிட்டு இருக்கிறது யோகி ஆதித்யநாத். ஏன்னாப்பா இவர் சட்டமன்றத்தில் அவரை தோக்கடிச்சு ஒரு வழி பண்ணார். ஆதித்யநாத் பார்த்தார், அப்படியா பார்லிமெண்ட்ல வந்து காலி பண்ணி அவரை மைனாரிட்டி அரசாங்கமாக மாற்றினார். கதை கந்தலாகி போச்சு. தான் யாருன்னு காட்டினார். ஆனால் ஆதித்யநாத் அவருக்கு ஒரு பெரிய ஆபத்து. நிதின் கட்கரி வந்தார், அவர் மேலே ஆயிரக்கணக்கான ஊழல் குற்றச்சாட்டை போட்டு அடையாளம் தெரியாம போட்டார். ஸோ இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. அதனால யாரோ வருவாங்க கண்ணுக்கு தெரியும். இதுக்குமே யாருக்குமே சம்மந்தமெல்லாம் யாரோ ஒரு ஆள் வந்து கூட நிற்கலாம். modi வந்து 15 வருஷத்துக்கு நமக்கு யாருங்க தெரியும்? எவ்வளோ ஸ்கீம் பண்ணிக்கிட்டு உள்ளே வந்து கல்யாணம் ஆனதையெல்லாம் மறைச்சு போய் பேசி 2 வருஷம் 2 தடவை குஜராத் சீஃப் மினிஸ்டராக இருந்தவர். பார்லிமெண்ட்டுக்கு நிற்கும் போது தான் நம்ம மேட்ரு வெளியில் வந்துருச்சு. யசோதா பெண்ணுங்கிற ஒருத்தர் கல்யாணம் பண்ணி ஏமாற்றிக்கிட்டு இருக்காருன்னு தெரியும். இன்னைக்கு ஒரு டைவர்ஸ் ஆகல தெரியுமில்ல. அவர் தான் அவங்களுடைய மனைவி. அவர் கொடுத்த ரெக்கார்டில் அதுலேயே அவரை டிஸ்குவாலிஃபை பண்ணணும். பொய் பேச்சு பதவியில் இருந்திருக்காரு. Is not eligible to contest in any election.
யாரு?
Modi பொய் பேச்சு இருக்கார். It's a criminal offence. சிறைக்கு போக வேண்டிய வந்து பிரதம மந்திரியாக இருக்கார். அதே தான் அமித்ஷா மேலே வந்து இப்போ 24 கேஸுகள் இருக்கு, எதுவும் நடக்கலை.
ஆனால் இதெல்லாம் வந்து பதவி போச்சுன்னா என்ன ஆகுறது? திருப்பி சொன்னாங்கன்னா பூலோகத்தில் அவங்கள போடுறதுக்கு ஜெயில் கிடையாது, நரகத்தில் கூட இடம் இருக்கு. அவ்வளோ குற்றங்கள் இருக்கு.
ம்.
அதனால தான் அவங்க எந்த காரணத்தை விட்டு பதவி விட்டு போக மாட்டாங்க.
ம். பதவியை விட்டு போக மாட்டாங்க அப்படின்னா இன்னொரு பக்கம் அது விதிமுறைகள்னு ஒண்ணு இருக்குது இல்லைங்களா? பாஜகவுக்கும் சரி ஆர்எஸ்எஸ்க்கும் சரி ஒரு விதிமுறைன்னு ஒண்ணு இருக்குது இல்லைங்களா? அதை மீறிட்டாங்கன்னா பின்ன கட்சியில இருக்கிற யாராவது ஒருத்தவங்களை பிரச்சனை பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குது இல்ல?
பிரச்சனை பண்ணுறவங்க தான் நிதின் கட்கரி பண்ணார், ஆதித்யநாத் பண்ணார், ரெண்டு பேர்த்தையும் ஒரு வழி பண்ணிட்டாங்க. இல்லை ஏங்க, ஒரு பாமகன்னு ஒரு கட்சி இருக்குது இங்கே.
ம். ம்.
அப்பா சொல்றாரு காந்தராஜ் கட்சியை விட்டு நீக்கப்பட்டாருங்கிறாரு.
ம்.
மகன் சொல்றாரு காந்தராஜ் கட்சியை எடுத்துக்கொண்டேன்றாரு.
ம்.
நீக்கிறதுக்கு பொதுக்குழு செயற்குழு எல்லாம் இப்போ கிடையாதா? நீ பாட்டுக்கு எவனை வேணாலும் நீக்குவ, நீ பாட்டுக்கு எவனை வேணாலும் சேர்த்து, இப்படி ஒரு கட்சி இருக்குது. பொதுக்குழு செயற்குழு கூட இல்லாமல், ஒரு பொருளாளர் இல்லாமல், பொதுச் செயலாளர் இல்லாமல் ஒரு கட்சி நடந்துக்கிட்டு இருக்குது. நான் பதவி ஏற்றால் என்னுடைய முதல் கையெழுத்துன்னு போடுற அளவுக்கு அந்த தலைவர்லாம் பேசியிருக்காரு. இதுதாங்க உங்களை நானே ராஜா நானே மந்திரி. modi யை வந்து எப்படி வெளியே அமைச்சிருவீங்க? நான் இறங்க மாட்டேன்னு என்ன பண்ணுவீங்க? ட்ரம்ப் தோத்த போகுது போன தடவை பதவி விட்டு விலக மாட்டேன்னு நின்னார் தெரியுமில்ல. கோர்ட்டில் போய் இல்லை வந்து தோற்று போனதை ப்ரூவ் பண்ணி அப்புறம் எல்லாம் வெளியே அமைச்சாங்க. இப்போ அந்த மாதிரி ஆளுகிட்ட தான் அமெரிக்காவே சிக்கிக்கிட்டு இருக்கும்போது modi அவ்வளோ சுலபமாக போயிடுவார்னு நினைக்கிறீங்களா? என்ன வாழ்க்கை! எகிப்து மன்னர் ஃபரூக்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்.
அவரை பதவி விட்டு நீக்கினாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா.
பெரிய தங்கத்தால் ஆன பாத் டப்பு, அந்த பைப்புக்கெல்லாம் புடியில் வந்து வைரம்,
இப்படி எல்லாமே வைரம், இந்த வைரத்துல செஞ்சு.
புடியெல்லாம் வைரத்தில்.
ம்.
சீட்டாட்டுக்கு அந்த சீட்டாடுறதுக்கு வச்சிருந்தது பூராம பிளாட்டின தகடுகள்.
ம்.
அப்படி வாழ்க்கை. செலக்டடு வேர்ல்டு ஃபேமஸ் பியூட்டிஸ் அவருடைய டான்சர்ஸ்.
ம்.
ஒரு இதில் அந்த பெண்கள்லாம் போட்டு ஃபரூக்குக்கு பேர் வந்து ஃபேட்டோன்னு செல்ல பேர், ஃபேட்டோஸ் ஃபேவரட்னு போட்டு அந்த பெண்கள் படத்தை எல்லாம் போட்டாங்க.
ம்.
அது அப்புறம் அடித்து துரத்துனாங்க, என்ன ஆனாருங்கிறது தெரியும்.
ம்.
அதனால் இதெல்லாம் வந்து modi யும் அமித்ஷாவும் பார்க்க வேண்டியது வந்து 14th Louis. இப்போ பிரெஞ்சு புரட்சியை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஹிட்லர் முசோலினி பற்றி தெரிஞ்சுக்கணும், ஃபரூக் எகிப்துடைய ஃபரூக் மன்னர் பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாக்க நல்லது.
ம். ஆனா ஆர்எஸ்எஸோ பிஜேபியோ வந்துட்டு அதை என்னதான் வந்து ஒரு மக்களால விரும்பாத ஒரு இயக்கமா இருந்தாலும் கூட அவங்க ரொம்ப வந்துட்டு கட்டுக்கோப்பாவும் அதுவும் இல்லாம கட்டுப்பாடாவும் இருக்கிற ஒரு இயக்கமா இருக்குது. அப்படி இருக்கும்போது இவங்க எக்ஸ்டென்ஷன் ஆறாங்கன்னா எப்படி அதை ஏத்துப்பாங்க அவங்க?
Rules are meant to be broken. விதிகளை போடுவதே மீறுவதற்காகத்தான், அவ்வளோதான்.
விதிகளை போடுறதே மீறதுக்காக தான்.
மீறத்துக்கு தான். இந்த விதியை போட்டாக்க உனக்கு போட்டேன், அது வந்து எனக்கு அப்ளை பண்ணுறியா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற, நான் யார் அப்படின்னு கேட்க வேண்டியது. இப்போ மோகன் பகவத் சொன்னதுலேருந்து எனக்கு புரிஞ்சது தான். இந்த பையன் எனக்கு இதாகி போச்சு, பதவி போடுற மாதிரி இருக்குது, உனக்கு பதவிக்கு எக்ஸ்டென்ஷன் வாங்குற மாதிரி எனக்கு சேர்த்தி வாங்கிட்டுன்னு தான் அவருக்கு மறைமுகமாக சொல்லியிருக்கார்.
என்னையும் சேர்த்து காப்பாத்து அப்படிங்கிற மாதிரி.
என்னையும் சேர்த்து காப்பாரு. ஆக அவங்க ரெண்டு பேரும் போக மாட்டாங்க.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல பந்தமைக்கு நன்றி சார்.